அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஜெயிலில் இருந்த அருக்காணியை மொக்கராசு போய் பார்த்தானா இல்லையா? ஆஹா, அதை சொல்ல மறந்துட்டேன் தம்பி. ஜெயிலில் இருந்த அருக்காணியை மொக்கராசு அடிக்கடி போய் பார்த்ததுனால தான் அவனை மறக்க முடியாமல் அருக்காணி தவிச்சுக்கிட்டு இருந்தா. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலப்பா. மொக்கராசை பார்க்க வந்துக்கிட்டு இருந்த அருக்காணி பாதி வழியிலேயே திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்து செத்து போயிட்டா. ஆஹா, கதை வேற லெவலெல்லாம் இருக்கு. அத்தி மொக்கராசை பார்க்க முடியாத ஏக்கத்திலேயே செத்துப்போன அருக்காணி இப்போ மொக்கராசுவோட வீட்டுக்கு அவனை பார்க்க வந்திருக்கா. அப்போ இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறது அருக்காணி ஆவியா? ஆ, அருக்காணி ஆவி கரெக்டாக வீட்டை கண்டுபிடிச்சி வந்துட்டாள் ஐயா. ஏப்பா, நான் அன்னைக்கு ஒரு குத்து மதிப்பாக ஆவின்னு சொன்னேன். பூசாரி இப்போ குத்த வச்சு உக்காந்து ஞான திருஷ்டியில் கண்டுபிடிச்சி அவரும் ஆவின்னு தான் சொல்கிறாரு. நான் சொன்னதுக்கும் அவர் சொன்னதுக்கு என்ன வித்தியாசம்னா, அவர் பேரோட சொன்னார், நான் வெறும் மொட்டையாக ஆவின்னு சொன்னேன், அவ்வளோதான். போதுமா? ஏப்பா, நான் சொன்னது உண்மையாயிடுச்சா? அருக்காணி ஆவிக்கு அறிவே இல்லை. என்னது, ஆவிக்கு அறிவு இல்லையா? ஆமாம். என்ன தம்பி சொல்கிறீங்க? ஆமாம், அருக்காணி ஆவி ஏன் இந்த வீட்டுக்கு வரணும்? அது மொக்கராசுவை பார்க்கறதுக்காக வந்திருக்கா. ஏன் ஆவிக்கு நான் தான் இந்த வீட்டில் இருக்கேன்னு தெரியாதா? ஆஹா, என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்குறான் ஐயா. ஏப்பா, பழக்க தோஷத்தில் வந்திருக்கும், இதெல்லாம் ஒரு கேள்வியா? இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கேள்வி இருக்குது. விளங்கிடும். பூசாரி, ஏதாச்சும் பதில் சொல்லுங்க, தம்பி கேட்குதில்ல. நீ கேட்டது கரெக்டான கேள்வி தான் தம்பி. ஆனால் அங்கே தான் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. என்னது, இன்னொரு ட்விஸ்டா? ஆமாம் தம்பி. ஆஹா, பூசாரி புதுசு புதுசாக ட்விஸ்ட்டை கண்டுபிடிக்கிறாரியா. என்னத்தை சொல்ல போகிறாரோ? கிளைமாக்ஸ் நெருங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன் தம்பி. கிட்டத்தட்ட அந்த மொக்கராசு உங்களை மாதிரியே இருப்பான். அதனால தான் அருக்காணி ஆவி உன்னை தேடி இங்கே வந்திருக்கு. அப்பாடா, ஒரு வழியாக பூசாரி செம்மையாக சமாளிச்சிட்டாரு. ஆமாம், இதுக்கு மேலே அவன் கேள்வி எதுவும் கேட்கவே முடியாது. அப்போனா அருக்காணி ஆவி என்னை முன்கூட்டியே பார்த்துருச்சுன்னு சொல்கிறீங்களா? பார்த்ததுனால தான் தம்பி உங்களை தேடி வந்திருக்கு. ஆஹா, கேள்வி கேட்டுட்டான் ஐயா.
அருக்காணி சாகையில் அவளுக்கு என்ன வயசு இருக்கும்?
ஆஹா, ஆவியோட வயசையெல்லாம் கணக்கு போட்டு கேள்வி கேட்குறான் ஐயா. ம், அருக்காணி சாகிறப்ப அவளுக்கு வயசு 22.
அருக்காணி செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆஹா, நோண்டி நொங்கெடுக்கிறான் ஐயா. அருக்காணி செத்து 30 வருஷம் ஆச்சு. ஆஹா, பூசாரி குத்து மதிப்பாக அள்ளி விட்றாரே ஐயா.
அப்படின்னா இப்போ அருக்காணியோட வயசு 50. 50 வயசில் அருக்காணி ஆவி ஏன் என்னை தேடி வரணும்? மொக்கரசை தேடி போயிருந்தா கூட வயசு மேய்ச்சா இருக்கும்.
ஆஹா, வரிஞ்சு கட்டிக்கிட்டு இவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பலான்னு பார்த்தா இவன் வயசையெல்லாம் கணக்கு போட்டு சொல்கிறான் ஐயா. ஏப்பா, ஆவிக்கெல்லாம் வயசே ஆகாது. எந்த வயசில் செத்துச்சோ அதே வயசில் தான் இன்னைக்கு வரைக்கும் ஆவியாக இருக்கும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.